இப்போ நம்ம பல்ல எடுத்துட்டோம். அந்த பல்ல கட்டணுமா? ஆமாங்க, அவசியமாக கட்டி தான் ஆகணும். நீங்க அந்த பல்ல கட்டலைன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். நம்பர் 1, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பல்ல எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சைடு எலும்பு தேய்மானம் ஆகும். இந்த எலும்பு தேய்மானம் ஆனனால பல்லு வந்து பக்கத்து பல் ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற பல் சாய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அழுக்கு அந்த பல்லு சைடுல ரொம்ப ஜாஸ்தியா வரும். அது மட்டும் இல்லாம அந்த அழுக்கு ரொம்ப சேர சேர உங்களுக்கு சொத்த பல் ஈஸியா அஃபெக்ட் ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க மேல் பல்லோ கீழ் பல்லோ ஆப்போசிட் பல் எது இல்லைனாலும் நீங்க கடிக்கிறப்ப கீழேயோ மேலேயோ பல் இல்லைன்னா பல்லு வந்து சுப்ரா எரப்டட் சொல்லுவோம். அதாவது மேல் பல் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளமும் வரும். அதே பாத்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த சைடு பல்லு இல்லைன்னா ஒரே சைட்ல போட்டு கடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஓவர் லோட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு சைடு ஆஃப் the ஜாஸ் கொடுப்பாங்க, அடுத்த சைடு ஆஃப் ஜால கொடுக்க மாட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வலி மட்டும் இல்லாம ஜாயிண்ட் பெயின் வரும். ஸோ பல்லு இல்லையா உடனே போய் உங்க dentist ஐ பார்த்து பல்லு கட்டிக்கோங்க. அப்பதான் நம்மளால நல்லா ஹாப்பியா சாப்பிட்டு ஹெல்த்தியா இருக்க முடியும்.